மறைஞான வணக்கம். சாதுக்களும் சரி, சன்னியாசிகளும் சரி, மடாதிபதிகளும் சரி, ஒரு உண்மையை புரிஞ்சுக்கிறணும். நீங்கள் ஆபத்தான காலகட்டத்தில் வாழ்றீங்க. பிஜேபியிலோ ஆர்எஸ்எஸோ உங்களெல்லாம் காப்பாற்றாது, காப்பாற்றவும் இல்லை. அது உங்களை பயன்படுத்திக்கிறோம். திராவிட அமைப்புகள் உங்களை வேட்டையாடும். இப்போ நீங்கள் வீணாக போயிருவீங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இவங்க ரெண்டு பேரும் திராவிட கழகத்தால் ஆபத்து, பிஜேபியால் துரோகம், சங்கிகளாலையும் துரோகம் தான் உங்களுக்கு நடக்கும். அப்போ மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்னது? சனாதன ரிஷி மகாசபா. நம்ம சாதுக்களை திருமணம் பண்ண சொல்கிறோம். திருமணம் பண்ணாட்டு வேறு வழி இல்லை. கடைசி காலத்தில் இப்போ ஒரு ஆதீனம் கூட கல்யாணம் பண்ணி வச்சார். சூரியனார் கோயில் ஆதீனம் கூட கல்யாணம் பண்ணியிருந்தார். 60 வயசுல கல்யாணம் பண்ணியிருந்தார். அதெல்லாம் தப்பு இல்லை. இனிமேல் வர காலத்தில் வாரிசுகளாக எந்த ஒரு மனுஷன் பிச்சை எடுக்க கூட ரெடியாக இருக்கான். எவனும் சன்னியாசியாகவோ மடத்தில் சேரவோ விரும்பலை. அதுக்கு காரணம் என்ன? அவங்களுடைய செயல்பாடு தான். இன்னொரு விஷயம், சன்னியாசிகளுக்கு எல்லா பக்கமும் ஆபத்து இருந்துகிட்டு இருக்கும். சன்னியாசிகளை வண்டியை வாகனத்தை கண்ணாடி உடைக்கிறாங்க, கேட்க ஆள் இல்லை, எங்கேயும் நீதி கிடைக்காது. ஒரு சன்னியாசிகளை பல்வேறு வழக்குகளை வச்சு மிரட்டுறாங்க. பல மடங்கள் மிரட்டலுக்கு ஆளாகிட்டு இருக்கு. இதெல்லாம் கேட்க ஆள் இல்லை. கேட்கிற ஆளை நீங்க மதிக்கிறது இல்லை. உங்களை பாதுகாக்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட அந்த சங்கம் தான், அதாவது நான் ஆரம்பிச்ச சங்கம் சனாதன ரிஷி மகாசபா. எல்லா தப்பையும் தட்டி கேட்கிறவே கொஞ்சம் திமிரு பிடிச்சவனை தாண்டா இருப்பான். அவன் சாமியாரா இருந்தாலும் சரி, நான் திமிரு பிடிச்சவன் தான். அந்த திமிரு தான் உங்களை காப்பாற்ற போகுது. அந்த திமிரு தான் உங்களை காப்பாத்திக்கிட்டு இருக்கு. புரியுதா? இதை ஏன் நன்மைக்காக என் திமிரை வச்சுக்கிறல. இந்த திமிரு பிடிச்சவங்க கூட இருந்தீங்கன்னா சந்தோஷமா பாதுகாப்பா இருக்கலாம். அது சாமியார் என்ற பேர்ல இனிமேல் பழைய மாதிரிலாம் இருக்க முடியாது. மக்களுக்கு பயன்படணும். மக்கள் பணத்தில் தான் நம்ம வாழ்றோம். 99% மக்கள் நம்மளுக்கு பயன்பட மாட்டான், நம்மளை பயன்படுத்துவான். ஆனா 1% மக்கள் நம்மளுக்கு பயன்படுறான்ல, அந்த 1% மக்களுக்காக நம்ம அந்த 99% மக்களுக்கும் பயன்படத்தான் செய்யணும். புரியுதா? ஒரு சன்னியாசின்றவன் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு எந்த சட்டமும் கிடையாது. அது தவறான சட்டம். அப்படி இருந்தாலுமே ஏன் கல்யாணம் பண்ணாம இருந்தான்னு முதல்ல புரிஞ்சுங்க. பிரம்மச்சாரியா அதான் போட்டு குழப்பிக்கிறவனா. குடும்ப கமிட்மெண்ட்ல போயிட்டானா அவன் சுயநலவாதியா வாழ்ந்துருவான். குடும்ப கமிட்மெண்ட் இல்லாம இருக்கணும் அப்படின்றதுக்கான தான் இந்த துறவற கான்செப்ட், திருமணமற்ற நிலை வந்துச்சு. இனிமேல் வர பிரம்மச்சரியா நான் குண்டலினி ஏத்துறேன், வெங்காயத்தை ஏத்துறேன்னு படத்தை ஓட்டாதீங்க. சமாதி அடைந்த சாமியார் வரைக்கும் ஒரு ஆணியை கூட பிடுங்க முடியாது. புரியுதா? ஒரு கூந்தலை கூட பிடுங்க முடியாது. மக்கள் நன்மையில அவங்கள உங்க காப்பாற்றணும்னா கூட இந்த சட்டத்தின் மூலமா தான் முடியும். இல்லை அரசியல்வாதிகளை கரெக்ட் பண்ணி தான் முடியும். இல்லை அதிகாரிகளை கரெக்ட் பண்ணி தான் வேலை முடிக்க முடியும். முட்டா கூதிரையா இருக்காதீங்கடா சாமியார்களா. சாமியார்களை மரியாதை இல்லாம பேசுறேன், எவன்டான்னு கேக்குறீங்க. வேற வழி இல்லை. உங்களை உங்களால காப்பாத்திக்கிற முடியல, மற்ற சக சாதுக்களை காப்பாற்ற முடிகிறது இல்ல.
நீங்க மடாதிபதி, நீங்க மட்டும் சேஃப்டியா இருக்குன்னு பாக்குறீங்க. இங்க குற்றாலம் பக்கத்துல ஒரு ஆசிரமம் இருக்கு. அந்த ஆள் சாதுவே கிடையாது. அந்த ஆளுக்கு அவ்வளவு ஃபாரின் பணம் வருது. இதே மாதிரி ரொம்ப ஆசிரமங்களுக்கு ஃபாரின் பணம் வருது. அந்த ஆள் என்ன செய்யறான்? மற்ற எவனும் உள்ள வந்துடக்கூடாது, மற்ற எந்த சாதுவும் வாழ வைக்கல, ஒரு சின்ன சின்ன உதவி கூட அவன் பண்ண மாட்டான். இப்படிதான் பல பணக்கார சாதுக்கள் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனை என்ன செய்யறாங்க? வேற மிரட்டல் பண்ணி பெரிய ஆளுக்கு அரசியல்வாதிகளும் மற்றவங்க மிரட்டி அவன்கிட்ட காசு வாங்கிக்கிறாங்க. அவன் சாதுக்களுக்கும் பயன்பட மாட்டான், மக்களுக்கும் பயன்பட மாட்டான். சாது அவன் இவன் பேசுறான்னா காரணம் நீங்க அந்த அளவுக்கு ஒழுக்கமா இருக்கியா? மத்தவன்ட்ட சொல்லிக்கோ, நாடகத்தை போட்டுக்கோ. தெரியாம செய்யக்கூடிய தவறுல சிக்காத மற்ற மாற்றல, தவறுல சிக்கல, தவறு பண்ணி மாட்டிக்கிறலன்னா நீ ஒழுக்கமானவனா? நீ உயர்ந்தவனா? ஒழுக்கம்னு ஒண்ணு கிடையாது. இயற்கையோட ஒழுங்குமுறை தான், மத்தெல்லாம் பொய் இல்ல. ரொம்ப ஒழுக்கமா இருந்தா உடல் நல முடியாம தான் செத்துருக்காங்க நம்ம முன்னோர்கள், பாக்குறோம். அதான் ரியல். நான் சொல்லி தெரிய தேவையில்ல. என்ன செய்வீங்களோ தெரியாது. சாதுக்கள் மக்களுக்கு நன்மை செய்ய மாறணும். சாதுக்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கணும். இந்த வாழ்க்கைக்கு மக்கள் விரும்பி தானா வரணும். புத்த மத நாடுகளை பாருங்க, இளைஞர்கள் என்ன செய்யறான்? குழந்தைகளே ஆன்மீக வாழ்க்கைக்கு போயிடுறான் புத்த மத நாடுகள்ல. கிறிஸ்தவமும் அப்படித்தான். ஆனா இந்து மதத்துல ஏன் எவனும் சன்னியாசியா வர மாட்டான், சாதுக்களா வர மாட்டான்? சாதுக்களை சக இந்துவே கேவலமா பேசுறான். உங்களுடைய செயல்பாடு தான் காரணம். தைரியமான ஆளா வரணும். உண்மை இருந்தா தான் தைரியமா இருக்க முடியும். உண்மை இருக்கிறதுனால திமிரா கூட தெரியலாம். அந்த தைரியம் திமிரா கூட இருக்கலாம். என்னுடைய தைரியம் உங்களுக்கு திமிரா தெரிஞ்சா நான் அதுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. உங்களை காப்பாத்துறதுக்காக, மக்களுக்கு பயன்படுறதுக்காக நான் தைரியமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என்னை பத்தி சொல்ல தேவையில்லை. என்னுடைய பதிவுகள் பேசும், புரியுதா? என் வரலாற்றை எடுத்து பார்த்தா தெரியும். என் கூட உள்ள பழைய ஆளுகளுக்கு தெரியும். நான் இப்போ பேசுற வச்சும் புரிஞ்சுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அதனால வாங்க, சேர்ந்து பணியாற்றுவோம். எதையும் சந்திப்போம், எவரையும் சந்திப்போம். துறவிக்கு வேந்தனு துரும்பு, புரியுதா? ஆனா நீ துறவிகள் கண்ட கண்ட சில்லற பயலுக்கெல்லாம் பயந்து வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. என்னடா பொழப்பு? பரமனை தவிர எந்த நாய்க்கும் எந்த பதவியில் உள்ளவங்க பயப்படக்கூடாது ஒரு சாதுன்றவன். தைரியமா வாங்க, நான் இருக்கேன். என் காலத்துக்கு அப்புறம் நான் கொடுக்குற தைரியம் உங்க கூட வரும். பேரன்பு வந்தனம்.